ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை தீப வழிபாடு எப்படி பண்ணணும், எந்த நேரத்துல பண்ணணும், அதோட பலன்கள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம், நெய்வேத்தியம் எல்லாமே இந்த வீடியோல செய்முறை விளக்கத்தோட பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இந்த செவ்வாய்க்கிழமை.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல நம்ம வந்து வெற்றிலை தீபம் வழிபாட்டை முருகப்பெருமானுக்கு பண்ணும்போது நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாமே கட்டாயமா வந்து நிறைவேறும்னு வந்து சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில எந்த நேரத்துல இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் ஹோரைன்னு சொல்லக்கூடிய காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரத்துல உங்களால எந்த நேரத்துல வந்து இந்த தீபம் வந்து ஏற்றி வழிபட முடியுமோ அந்த நேரத்துல நீங்க வந்து ஏத்திக்கலாம். பட் இந்த நேரத்துல வந்து ஏத்தணும் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாமே முருகப்பெருமான் கிட்ட நேரடியா வந்து போகும். இந்த சுக்கிரஹோரை நேரத்துல நம்ம பண்ணக்கூடிய பூஜை பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து சமமானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இப்போ இந்த வெற்றிலை தீபத்தோட
பலன்கள் என்னன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வெற்றிலை தீபம் போடுறதுனால சொந்த வீடு, நிலம், இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு கண்டிப்பா வந்து சரியாகும்னு வந்து சொல்றாங்க. அதாவது இப்ப நீங்க இடம் வந்து வாங்கியிருப்பீங்க, ஆனா உங்களால வந்து வீடு கட்ட முடியல. இப்ப இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அமௌண்ட் எல்லாமே இருக்கு, ஆனா வந்து இடம் என்னால வந்து வாங்க முடியல. இந்த மாதிரி பல காரியங்களுக்கு நிறைய வந்து தடங்கல்கள் வந்து வருது அப்படின்னா நீங்க வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களோட தடைகள் எல்லாத்தையும் வந்து தகச்செறிஞ்சு இந்த வெற்றிலை தீபம் வந்து வெற்றியை கண்டிப்பா தரும்.
வீட்டுல வாஸ்து பிரச்சனை
பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படின்னாலும் இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டோம் அப்படின்னா அந்த வாஸ்து பிரச்சனைகள் கூட சரியாகும்.
வெற்றிலை வந்து
நம்ம சுபகாரியங்கள் எல்லாமே வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இந்த வெற்றிலையும் பாக்கும் வச்சுதான் நம்ம வந்துட்டு ஆரம்பிப்போம். ஸோ இந்த வெற்றிலையில வந்துட்டு நம்ம தெய்வங்கள் எல்லாமே நம்ம இந்த வெற்றிலையில வந்து குடியிருக்காங்க. மகாலட்சுமி தாயாருக்குமே இந்த வெற்றிலை வந்து ரொம்பவே வந்து சிறப்பு. மகாலட்சுமி தாயாருக்கு போடுறப்போ நம்ம வந்து எப்பவுமே அடியில ஒரே ஒரு வெற்றிலை வந்து வச்சுட்டு காம்பை கிள்ளிட்டு அதுக்கு மேல ஒரு அகல் வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு ஏத்துறது வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ரொம்பவே வந்து சிறப்பு. ஓ இந்த வெற்றிலை தீபம் வந்து எப்படி வந்து போடணும், அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நமக்கு வந்து தேவை அப்படின்றத டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து முருகர் போட்டோ வந்து உங்ககிட்ட தனியா இருக்கு, கீழே வைக்க முடியும் அப்படின்னா நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஆணில வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே இன்னொரு போட்டோ இருக்கு அப்படின்றனால நான் வந்து கீழே எடுத்து வந்து வைக்கல. நான் எப்பவுமே கீழே இந்த இடத்துல சர்க்கோணம் போட்டு அதுக்கு மேல தட்டு வச்சு வெற்றிலை தீபம் போடுவேன்.
முருகரோட படத்தை நல்லா
வந்துட்டு சுத்தம் பண்ணனதுக்கு அப்புறம் அதுக்கு நல்லா அழகா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து போட்டு அலங்காரம் பண்ணிட்டு பூ வந்து வச்சுக்கணும். வச்சதுக்கு அப்புறம் நமக்கு கீழே வந்து சர்க்கோணம் வந்து போட்டுதான் நம்ம அதுக்கு மேலதான் இந்த வெற்றிலையை வந்து வைக்கணும். தரையில வந்துட்டு நம்ம இந்த வெற்றிலையை வச்சு தீபம் வந்து கண்டிப்பா போடக்கூடாது. சர்க்கோணம் எப்படி போடணும் நான் இந்த வீடியோலயே வந்து காமிச்சிருப்பேன், அதை வந்து பாத்துக்கோங்க. சர்க்கோணம் வந்து போட்டு அதுல சரவண பவன் போட்டு நடுவுல வந்து ஓம்ன்ற எழுத்துல போட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு பொட்டு வந்து நம்ம வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஆறு வெற்றிலை வந்து நமக்கு இதுக்கு வந்து தேவைப்படும். அந்த ஆறு வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. காம்பை வந்து நம்ம வந்து கிள்ளிடணும். காம்புல வந்துட்டு மூதேவி தாயார் வந்து குடியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம காம்பை வந்து கிள்ளிட்டு நம்ம நடுவில் வைக்க போறோம்ல அகல் விளக்கு, ஸோ அதுல வந்துட்டு போற்றணும். அப்புறம் இதுக்கு என்ன விளக்கு வந்து யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்பவுமே மண் அகல் விளக்கு தான் வந்து யூஸ் பண்றேன். உங்ககிட்ட அந்த ஓம் முருகனுடைய ஓம் விளக்கு இருந்தா நீங்க அது கூட வந்துட்டு யூஸ் பண்ணலாம். உங்ககிட்ட என்ன விளக்கு இருக்கோ நீங்க அந்த விளக்கை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆறு வெத்தி ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து அழகா வந்து வச்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றிலைக்குமே வந்துட்டு நல்லா மலர்கள் பூக்கள் எல்லாமே வந்து வச்சு நல்லா வந்துட்டு அழகா வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. நடுவுல வந்து இந்த காம்பு எல்லாமே கிள்ளி வீடியோல காமிச்சிருக்க மாதிரி அந்த விளக்குல வந்துட்டு போட்டுருங்க காம்பை. சர்க்கோணம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த தட்டுல வெத்தலை எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கோம்ல அகல் விளச்சு, ஸோ அதை வந்து சர்க்கோணம் மேல வந்து வச்சிருங்க. வச்சுட்டு நெய் போட்டு தீபம் போடுறது ரொம்பவே வந்து சிறப்பு. இல்லைன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போடலாம். எப்பவுமே ஒத்த திரி வந்து போட்டு தீபம் ஏற்றக்கூடாது, ரெட்டை திரி வந்து போட்டு தான் வந்து ஏற்றணும். ஸோ இந்த தீபத்தை முதல்ல வந்து ஏற்றணுமா இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கு முதல்ல ஏற்றணுமான்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே பூஜை அறையில என்னோட துணை விளக்கை ஏற்றிட்டு துணை விளக்கை கொண்டு தான் காமாட்சி தீபத்தை வந்து ஏற்றுவேன். அதை ஏற்றி வச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்துட்டு இந்த வெற்றிலை தீபத்தை வந்து நான் வந்து ஏற்றினேன். தீபம் வந்து ஏற்றி வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு நெய்வேத்தியம் எல்லாமே வந்து வைக்கணும். தீபம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நெய்வேத்தியத்தை கொண்டு போய் வந்து சுவாமிக்கு வைக்கக்கூடாது. ஸோ தீபம் இதில் நம்ம ஏற்றுனதுக்கு அப்புறம் நெய்வேத்தியமாக நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து வைக்கலாம். ஸோ இன்னைக்கு நான் வந்து என்ன வச்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு டம்ளர்ல தண்ணி வந்து கண்டிப்பாக வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து கற்கண்டு வந்து இருந்தது, ஸோ கற்கண்டு வந்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சாத்துக்குடி வந்து வச்சிருந்தேன். ஸோ நம்ம கிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அதை வந்து வைக்கலாம். முருகருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு பாசிப்பருப்பு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அது உங்களால் பண்ணி வைக்க முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வைங்க.
இந்த மாதிரி ஆறு வெற்றிலை வச்சு நடுவுல வந்து நம்ம விளக்கு வச்சு ஒரு தீபமாகவும் வந்து ஏற்றலாம். இல்லைன்னா ஆறு வெற்றிலையிலையுமே நம்ம வந்து ஆறு தீபங்களும் வச்சு இந்த தீபத்தை வந்து நம்ம வந்து ஏத்தலாம். தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் நம்ம வந்து சுவாமிக்கு தீப தூப ஆராதனைகள் எல்லாமே வந்து காட்டணும். நான் இன்னைக்கு வந்து பத்தி வந்து பொருத்தல, அதுக்கு பதிலா தசாங்கம் வந்து நம்ம வீட்டுல வந்து ஏத்துறது ரொம்பவே வந்து நல்லது. ஸோ உங்க வீட்டுல தசாங்கம் வந்து இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுல ஏதாவது தீய சக்தி வந்து இருக்கிற மாதிரி இருந்தா, ப்ளஸ் நம்ம வந்து நிறைய நெகட்டிவ் வைப் வந்து ஃபீல் பண்றோம் அப்படின்னா இந்த தசாங்கம் வந்துட்டு நம்மளோட மைண்டை வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்க்கு வந்து கொண்டு வரும். நல்ல வந்து வாசனையோட நல்ல ஒரு மங்களகரமா நம்ம வீட்டுல வந்து கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்மெல்லை வந்து இந்த தசாங்கம் பொடி வந்து நமக்கு வந்து கொண்டு வரும்.
நேரத்தில்
நீங்க யாராவது ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பா அதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தசாங்கம் எடுக்க அவங்களே வந்து ஒரு கோன் ஷேப்ல ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு இந்த தசாங்கம் நம்ம வந்து ஈஸியா வந்து எடுத்துட்டு, ஸோ அதுக்கு மேல நான் வந்து பச்சை கற்பூரம் வச்சு தீபம் வந்து ஏத்தி வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துல நல்லா வந்து புகையா வந்து வரும். அது ரொம்பவே வந்துட்டு ஒரு வாசனையா வந்து இருக்கும். அதை வச்சு சுவாமிக்கு தீபதூப ஆராதனைகள் எல்லாத்தையுமே நான் வந்து காமிச்சிட்டேன். ஆஹ் மேல சுவாமி படங்களுக்கு, அதுக்கப்புறம் இந்த வெற்றிலை தீபத்துக்கு எல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல நம்மளோட சமையலறை, பெட்ரூம், அதுக்கப்புறம் வாசல், எல்லா நிலைவாசல் எல்லாத்துக்குமே வந்து இந்த தசாங்கம் வந்துட்டு நான் வந்து காமிப்பேன். காமிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கற்பூரம் வந்து ஏத்துனேன். ஸோ நம்ம எப்பவுமே சுவாமிக்கு வந்து எல்லா படங்களுக்கும் கற்பூரம் காட்டுவோம்ல, அந்த மாதிரி கற்பூரம் வந்து காமிச்சதுக்கு அப்புறம் இந்த வெற்றிலை தீபத்துக்கும் தனியா நம்ம வந்து கற்பூரம் வந்து காமிச்சது காமிச்சிட்டு நிலைவாசல், கிச்சன் எல்லா இடத்துலயுமே வந்து காமிச்சேன்.
இந்த வெற்றிலை தீப வழிபாடை வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஒன்பது வாரங்கள் வந்து பண்ணணும். இல்லை அப்படின்னா இருபத்தி ஓரு வாரங்கள் வந்து நம்ம ஒரு வேண்டுதலை வச்சு இருபத்தி ஓரு வாரங்கள் இல்லைன்னா இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏத்திட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட வேண்டுதல்கள் வந்து முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு.
வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை இருபத்தி ஒரு வாரங்களுக்கு வந்து நீங்க வந்து பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களோட கனவு வந்து நிறைவேறும். தீபதூப ஆராதனைகள் எல்லாமே வந்து காமிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான் கிட்ட மனசார நம்மளோட குறைகள், நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு உட்கார்ந்து சொல்லி நம்ம வந்து வழிபடணும். நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா வந்து மனசார நான் என்னென்னலாம் வந்துட்டு முருகன் கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேனோ எல்லாமே வந்து மனசார வந்து வேண்டிப்பேன். பாப்பாக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த விழுந்து கும்பிடுறப்போ ஸோ அவளுமே வந்து வருவா. அவளுக்கு அது ரொம்பவே வந்து பிடிக்கும். அவளும் வந்து விழுந்து கும்பிட்டுட்டு சூடம் வந்து தொட்டு கண்ணில் வச்சுட்டு விபூதி எல்லாமே நான் அவளுக்கு பூசி விடுவேன். அவ வந்து எனக்குமே வந்து பூசி விடுவா. ஸோ இந்த விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சது எந்திரிக்கிறது அவளுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அவள் வந்து வாலண்டியரா வந்துட்டு பண்ணுவா.
என்ன மந்திரம்
வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து எப்பவுமே முருகப்பெருமானுக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் சொல்லுவேன்னு பாத்தீங்கன்னா, ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நம்ம வந்து நூத்தி எட்டு முறை வந்து சொன்னோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது.
அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் வந்து நம்ம வந்து படிக்கலாம். இல்ல நமக்கு வந்து படிக்க நேரம் இல்லை அப்படின்னா வீட்டுல முடிஞ்ச அளவு கந்த சஷ்டி கவசம் வந்து டிவிலையாவது வந்து போட்டு விடுங்க, ரொம்பவே வந்து நல்லது. அதுக்கப்புறம் நமக்கு வறுமையெல்லாம் போக்கி நம்ம வந்து செல்வ செழிப்போட வந்து வாழ்றதுக்கு உகந்த திருப்புகழ் பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா சரண கமலாலயத்தை அப்படின்ற பாடல். நான் எப்பவுமே அந்த சரண கமலாலயத்தின்ற பாடலை செவ்வாய் வெள்ளி நாட்கள்ல நான் வந்து ஆறு முறை வந்து படிக்கணும். எந்த திருப்புகழை படிச்சாலும் நான் வந்து இந்த சரண கமலாலயத்தின்ற திருப்புகழை ஆறு முறை படிப்பேன். இல்ல அப்படின்னா ஓம் சரவண பவன்ற பிரணவ மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வந்து சொல்லுவேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கையில வந்து எண்ணிட்டு இருக்கேன்ல, இந்த மாதிரி விரல் எண்ணிக்கையில தான் நான் வந்துட்டு நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு மாலை வந்து சில பேர் வச்சிருப்பாங்க. பட் என்கிட்ட வந்து இல்ல. ஸோ நம்ம ஈஸியா கவுண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக விரல் எண்ணிக்கையில, அதாவது அஞ்சு விரல்கள் நமக்கு வந்து இருக்குல்ல, ஒரு விரலுக்கு நாலு அப்படின்ற மாதிரி அஞ்சு விரலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது. ஸோ அதை வந்துட்டு அஞ்சு டைம் பண்ணோம்னா நூறு. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு விரல்களுக்கு வந்து எட்டு அப்படின்ற கணக்குல நான் வந்து நூத்தி எட்டுன்ற கணக்குல இந்த விரல் எண்ணிக்கையில நான் நூத்தி எட்டு மந்திரம் வந்துட்டு சொல்றேன். ஸோ உங்ககிட்டயும் நூத்தி எட்டு முறை சொல்றதுக்காக மாலை இல்லை அப்படின்னா இந்த விரல் எண்ணிக்கையில வந்து சொல்லுங்க, ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இப்படி பண்றேன், எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கனால உங்ககிட்டயும் சொல்றேன். மனமுருகி நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட வெற்றிலை தீபம் வந்து போட்டு நம்மளோட வேண்டுதல்கள் வந்து வைக்கிறப்போ, அது வந்து சுக்கிரஹோரை நேரத்திலையும் நம்ம வந்து பண்றப்போ நமக்கான பலன் நூறு சதவீதம் வந்து கிடைக்கும். நம்ம வந்து எதை பண்றப்பயுமே இது நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்து யோசிச்சு பண்ணாம முருகன் வந்து கண்டிப்பா நமக்கு வந்து நடத்தி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயம் வந்து நமக்கு வந்து நடக்கும். ஸோ எப்பவுமே எல்லாருமே வந்துட்டு பாசிட்டிவா வந்து யோசிங்க, நீங்க வேண்டுற காரியம் கண்டிப்பா வந்து நடக்கும். நான் எப்பவுமே இந்த விளக்கு குளிர வைக்கிறது எப்படி வந்து குளிர வைப்பேன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து கையாலேயோ ஊதியோ வந்து தீபத்தை எப்பவுமே வந்து அணைக்க கூடாது. அப்படி பண்றது ரொம்பவே வந்து ஒரு தப்பு. சிலர் வந்து அந்த விளக்கு அது திரி தூண்டி வச்சு நம்ம வந்து திரியை வந்து உள்ள இழுத்து விடலாம். இல்ல அப்படின்னா நம்ம வந்து பூக்கள் இருக்குல்ல, ஸோ அதை வச்சுட்டு அந்த திரியை வந்து இது பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து விளக்கை வந்து குளிர வைக்கணும். நான் வந்து இப்படிதான் வந்துட்டு குளிர வைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்ககிட்டயும் வந்துட்டு சொல்றேன். காமாட்சி தீபத்தையும் நான் இப்படியே தான் வந்துட்டு ஆஹ் பூ வச்சுதான் வந்து குளிர வைப்பேன். அப்புறம் இந்த நம்ம வெற்றிலை தீபம் வந்து போட்டிருக்கோம்ல, வெற்றிலைகள், இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்து இருக்கும். இந்த வெற்றிலை வந்து நான் அப்படியே அன்னைக்கு நைட் வந்து அப்படியே தான் சாமி ரூம்லயே வந்து இருக்கும். ஸோ அடுத்த நாள் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா இந்த வெற்றிலையை வந்துட்டு எடுத்துடணும். இந்த வெற்றிலையை வந்து காய விடக்கூடாது. அடுத்த நாள் காலையில அந்த வெற்றிலைகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து கால் மீதி படாத இடத்துல நம்ம வந்து போற்றணும். நான் எப்பவுமே வீட்டுக்கு வெளியில இந்த மண் மண் மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து போட்டுட்டோம் அப்படின்னா மாடு வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ அந்த இடத்துல வந்து நான் வந்து இந்த வெற்றிலை வந்துட்டு போட்டுருவேன்.
ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஓடுற தண்ணியிலையோ இல்லை நீங்கள் சுவாமி பூக்கள்லாம் வந்துட்டு போடுவீங்களா தனியாக ஒரு கவரில் வச்சு கால் மிதிப்படாத இடம், அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்துட்டு இந்த வெற்றிலை வந்து போடுங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு காய விட்டுறாதீங்க, அது குடும்பத்துக்கு நல்லது வந்து கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.